நான் வந்து யாருக்கும் சார்ந்து பேசலை, என்னோட கருத்துக்களை என்னோட ஒப்பீனியனை நான் சொல்கிறேன். ஸோ அன்றைக்கி வந்து திவ்யா துரைசாமி அவங்க வந்து எலிமினேட் ஆகிறாங்க அந்த ரவுண்டில். அப்புறம் திவ்யா வந்து ஒவ்வொருத்தவங்களே அட்ரஸ் பண்ணுறாங்க. அட்ரஸ் பண்ணிட்டு அப்புறம் போது பிரியங்காவை பற்றி பேசுகிறாங்க. பிரியங்கா வந்து த்ரூ அவுட் the season எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க அண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து பிரியங்கா வந்து ஆங்கர்ஸ் கிட்ட கேட்குறாங்க, can I say something about Divya அப்படிங்கும்போது ரக்ஷன் அண்ணா வந்து ஆ அக்கா அப்படி சொல்கிறாரு. manimegalai எதுவும் சொல்லலை, அவங்க சைனும் சொல்லலை, எதுவும் சொல்லலை, அப்படியே பார்க்குறாங்க. உடனே பிரியங்கா ஸ்டார்ட் பண்ணுறாங்க அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு. திவ்யா அப்படி வந்தா இப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கும்போதே manimegalai குறுக்க வந்து ஸ்பாட்டில் எல்லாரும் ஐ மீன் ஓவராலாக ரோலிங்லேயே இல்லை பிரியங்கா நீங்கள் பேச வேணாம், ஏன்னா ஆல்ரெடி வந்து வெளியில் வந்து எல்லாருமே நீங்கள் தான் ஆங்கரிங் வந்து இதெல்லாம் எடுத்து பேசுகிறீங்க அப்படின்னு ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இதில் பேச வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே பிரியங்கா வந்து ஷாக் ஆகிடுறாங்க. அதாவது வந்து ஏன்னா எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு இப்படி வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து சொல்கிறாங்களே, இல்லை அவள் என்னை பற்றி சொன்னதுனால நான் I want to ஷேர்ன்றாங்க, இல்லை அவங்க manimegalai ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லை நீ நீங்கள் பேசாதீங்க பிரியங்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பிரியங்கா வந்து ஹர்ட் ஆகிட்டு அப்படியே வெளியில் போயிடுறாங்க. இது அன்றைக்கி முடிஞ்சிருச்சு. அந்த நெக்ஸ்ட் ஷூட் நெக்ஸ்ட் ஷூட்டில் என்ன நடக்குது அப்படின்னா அப்படியே ஒரு என்ட்ரி ஆகுது, எல்லாருமே குக்கிங்லாம் என்ட்ரி ஆகுறாங்க. பிரியங்கா என்ட்ரி ஆனதுக்கப்புறம் சொல்கிறாங்க, லாஸ்ட் வீக் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது, நீங்கள் கொஞ்சம் அதை அக்னாலேஜ் பண்ணிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பிரியங்கா வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறது, என் பே என்னை பேச அனுமதிக்கலை, ஸோ வந்து என்னோடய உரிமை வந்து அங்கே மறுக்கப்பட்டிருக்கு, ஸோ அஸ் ஆங்கராக நான் பேசணும்னு நினைக்கல, நான் திவ்யா துரைசாமிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் கூட ஒரு சீசன் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன், அத்தனைக்கு அவள் என்னை பற்றி பேசியிருக்கா, so I want to address few things அப்படின்னு சொல்லி தான் நான் பேசணும்னு நினச்சேன்னு சொல்லிட்டு அந்த டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நான் வந்து அடுத்த வாரம் அந்த ஷோ நடக்கும் பொழுது கொஞ்சம் manimegalai மட்டும் அதை அட்ரஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போயிடலாம் ஜாலியாக அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் விசாரித்து இல்லை நாங்கள் இருந்த வரைக்குமே யாருமே இப்போ வந்து டீம் ப்ரொடக்ஷனோ இல்லை வந்து பிரியங்காவோ பர்சனலாவோ சாரி சொல்லணும் manimegalai அப்படின்லாம் சொல்ல, நீங்கள் சாரி சொல்லணும், நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா, இப்போ manimegalai வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றாங்க. யாருக்கு எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. இப்போ நானும் கஷ்டப்பட்டு ஓவர் பர்ஃபார்மன்ஸாக பண்ணி என்னோட திறமையை காட்டி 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 அப்படி தான் எல்லாருமே வரோம் இல்லையா, எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்குது. அப்படி பார்த்தோன்னா பிரியங்கா அக்கா வந்து அவங்க ஒரு ஆங்கர், அவங்க பல வருஷமாக வந்து ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அவங்க சீனியரு, இவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. பட் செல்ஃப் அந்த டைமில் அவங்கள பேச அனுமதிக்கல, மேபி அவங்கள இப்போ நான் வந்து அவங்கள பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க டீம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அவங்க அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுறதெல்லாம் தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லிடலாம். பட் manimegalai இதையும் சொல்லியிருக்காங்க, நான் டீம் கிட்ட நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், பட் வந்து அவங்க கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது வேற ஒரு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட்டில் நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணும்போது ஒரு சி ஒரு என்ன சொல்கிறது ஒரு கொலீக் கிட்ட வந்து பேசும்போது இன்கேஸ் வந்து அவங்களுக்கு அப்படி சொல்ல முடியலன்னா எல்லார் முன்னாடியும் சொல்லியிருக்க வேணாம், தனியாக வந்து பிரியங்கா அக்காவை கூப்பிட்டு, ஏன்னா ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் தான், கூப்பிட்டு வந்து சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த அந்த மாதிரி சம்மப் பண்ணுறதுலாம் எனக்கு பிடிக்கல, ஸோ அதை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் பிரியங்கா இது ஒரு மேட்டரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பண்ணியிருப்பாங்களோ என்னவோ என்னன்னு தெரில. அது மேபி அவங்க manimegalai சைட்லேருந்து பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ வந்து அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் manimegalai வந்து அதெல்லாம் என்னால் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது போயிட்டாங்க, கேரவனுக்கு போயிட்டாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் ஷூட்டே நடக்கல. ஸோ ஈவன் செலிப்ரிட்டிஸ்லாம் வந்தாங்க சீரியல்லேருந்து, அவங்களே வந்து ஆச்சரியமாக என்கிட்ட கேட்டாங்க, ஏன் என்னப்பா சீரியல் இருக்குது, நாங்களே இங்கே ஜாலியாக இருக்கலாம் குக் வித் கோமாளின்னு வந்தால் இங்கே என்னப்பா இவ்வளோ பெரிய சண்டைலாம் போடுறீங்க, என்னப்பா இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. நாங்கள் எங்களுக்கே தெரியாதுங்க, இன்றைக்கி தான் அப்படி ஃபஸ்ட் டைம் நடக்குது அப்படின்னு நான் சும்மா அவங்ககிட்டலாம் அந்த பேக் எண்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அப்படியே போயிட்டே இருக்குது. இதுதான் வந்து டு பி ஹானஸ்ட்டு வந்து இதுதான் நடந்தது அங்கே, ஓகேங்களா. இப்போ வந்து இப்போ யார் பக்கம் தப்பு யார் பக்கம் சரி அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரில. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணுறோம், எல்லாருமே ஒரு டீமாக ஒரு ஷோ ஒன்று பண்ணுறோம். அதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வரத்தான் செய்யும் இல்லைங்களா. ஏன்னா இப்போ வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு பார்த்தா இப்போ எல்லாருக்கும் தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட். இப்போ போன சீசனில் வந்து சிவாங்கி வந்து குக்கா வர்றாங்க, manimegalai அவங்களுக்கு கோமாளி ஆகும்போது அவங்க சொல்கிறாங்க, சீ நீலாம் ஒரு குக்கா, உனக்கு நான் கோமாளியா தூண் துப்புறாங்க. அப்போ சிவாங்கி செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா? அதே மாதிரி இப்போ ரக்ஷன் ஒருத்தவர் ஆங்கராக இந்த நாலு சீசனில் இருந்திருக்காரு. அண்ட் இந்த சீசனில் வந்து அவங்க வர்றாங்க, ரக்ஷனா கூட அவங்க தான் அதிகமாக பண்ணுறாங்க manimegalai. அப்படி பார்த்தா ரக்ஷனுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா? அண்ட் இதுக்கு முன்னாடி இது இப்போ வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம்னா நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கண்டென்ட்டுக்காகவே நிறையா நடந்திருக்கு. நீங்கள் அந்த த்ரோட்டாக cook with comali பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சுஜிதாக்கா கூட ஒரு வாட்டி எடுத்திருப்பாங்க, இவங்க வந்து சும்மா ஜட்ஜஸும் கூப்பிட்றாங்க, சும்மா ஆங்கர் இதுவும் கூப்பிட்றாங்க, பட் வந்து நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க பிரியங்கா அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மணிமேகலைக்கு மேபி அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன இதாக ஆயிருக்கலாம். பட் ஆனால் அப்போ அதை manimegalai கொஞ்சம் காமெடியாக அது அதை அப்படி தான் எடுத்துக்கிட்டாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து அதை உடச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி அறந்தாங்கி நிஷா கூட ஒரு எபிசோடில் கெஸ்ட்டாக வருவாங்க, அவங்க அந்த மாதிரி ஆங்கரிங் இடத்துல நின்னுக்கிட்டு manimegalai தள்ளி விடுவாங்க. அதுக்கப்புறம் போடி நானே கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு இழுத்து போடுவாங்க. ஸோ இந்த இது வந்து ஆங்கர் வந்து என்ன சொல்கிறது, வர்றவங்க வந்து மணிமேகலையோட இடத்த பிடிக்கணும்னு இல்லை. இப்போ அப்படி பார்த்தா மணிமேகலையே வந்து பல வருஷமாக ஆங்கர் ஆகணும் ஆங்கர் ஆகணும் ஆங்கர் ஆகணும் போன சீசன் ஃபுல்லாமே வந்துட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு மறுபடியும் ஆங்கராக கூப்பிட்டதுனால தான் வந்தாங்க இல்லைங்களா. ஸோ இங்கே மரியாதை கூட யாருமே எதிர்பார்க்கல. அதான் அதான் அதுக்கு தான் சாரி கீரிகள்லாம் சொல்லல. என்ன சொன்னாங்கன்னா பிரியங்காவோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து வந்து ஒரு க்ரீன் ஃப்ளாக் கொடுத்துருங்க. அதாவது நான் லாஸ்ட் டைம் நான் உங்களை பேச இது பண்ணல. ஸோ manimegalai எப்படி சொல்லலாம்னா, பிரியங்கா நீங்கள் யாரையுமே பேச விட மாட்டீங்க பார்த்தீங்களா, லாஸ்ட் டைம் நான் உங்களே பேச விடல, ஸோ நம்ம ஜாலியாக போயிடலாம் ஓகேங்களா, இனிமேல் எல்லாரும் எல்லாரும் பேசுகிறோம், ஜாலியாக ஃபன் பண்ணுறோம், ஓகே அந்த manimegalai ஸ்டைல் அப்படி பட்டு போயிடுங்க, அதை அக்னாலஜ்மெண்ட் மட்டும் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா எல்லாரும் முன்னாடி அங்கே எல்லாருமே இருக்காங்க. ஸோ அந்த இஷ்யூ நடந்தப்போ கேமராமேன்லேருந்து அசிஸ்டன்ட்லேருந்து இந்த சின்ன பசங்க அதை அதுக்கு தெரியாதவங்களாம் அப்போ பிரியங்காவை பேச விடாதப்போ அவங்களுக்கும் அது ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இஷ்யூ தான். ஸோ இப்படி தான் இதுதான் ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு தான் வச்சுக்கோங்களேன் ரெண்டு பேருக்குள்ளே. ஸோ மணிமேகலைக்கு என்னென்னா ஒன்று நடந்துருச்சு, அதுக்காக திருப்பி வந்து நான் அதை அக்னாலேஜ் பண்ண மாட்டேன், அது என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு வீம்பு. ஸோ அவங்க வந்து என்னடான்னா எனக்கு அப்படி ஒன்று நடந்துருச்சு, அதை அக்னாலேஜ் பண்ணிட்டு தான் போகணும், இதுதான் நடந்ததே தவிர இதை வந்து பீயிங் லைக் என்ன சொல்கிறது, இது ஒரு பெரிய இஷ்யூவாக நினைக்காம தனியாக போய் பேசியிருந்தாலோ, ஆனால் தனியாக இங்கே பேச முடியாது. ஏன்னா வந்து இப்போ manimegalai வந்து இப்போ நான் இப்போ பிரியங்கா போய் தனியாக பேசினா கூட அவங்க வேறு ஏதாவது கூட வந்து சொல்லலாம், இந்த மாதிரி தனியாக வந்து என்னை மிரட்டினாங்க, இந்த மாதிரி தனியாக வந்து என்னை வந்து சாரி சொல் ஏதாவது சொல்லலாம். ஏன்னா இப்போ மணிமேகலையோட ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் வந்திருக்கு. மேபி பிரியங்கா மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணலாம், அதனால தான் அவங்க ரிப்ளை கிப்ளை எதுவும் கொடுக்காங்க கொடுக்குறாங்களோ இல்லை கொடுக்கலையோ என்னவோ எனக்கு தெரியல.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த பெல் ஐகானையும் டச் பண்ணுங்க.